வணக்கம் நண்பர்களே. நேற்று நடந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா KS அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தளபதிக்கு ஒரு நல்ல ஒரு அடமொழியை வந்து கொடுத்துருக்காரு. புரட்சி தலைவர், புரட்சி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்ஜிஆருக்கு கொடுத்த அந்த செங்கோலையும் வந்து தளபதிக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. அவர் 50 ஆண்டு கால அந்த அரசியல் அனுபவத்தில் வந்து ஒரு நல்ல தலைவரை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. அவர் கடந்து வந்த பாதை வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாம் வந்து டாப் மோஸ்ட் அந்த தலைவர்கள் தான். அவர் நினச்சிருந்தா டிஎம்கே கூட போயிருக்கலாம். இருந்தாலும் தளபதி பக்கம் ஏன் வந்தார்னா ஃப்யூச்சர், அடுத்த வருங்கால தலைவர் யாருன்றது அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால தான் அவர் வந்தார். நேற்று அருமையாக பேசினார். அதுக்கப்புறம் தளபதி வந்தது வந்து மாநாடே அதிர்ந்துருச்சு. அவர் எடுத்த செல்ஃபி வந்து வைரல் ஆகிடுச்சு. ஸோ மற்றவங்களாம் நினச்சிருப்பாங்க என்னடா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, கரூருக்கு அப்புறமா தளபதி களத்துக்கே வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்த தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த ஈரோடு சம்பவத்தை பார்த்ததுக்கப்புறமா மொத்த பேருக்கும் புளியை கரைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து டிசம்பர் 30 சேலத்தில் நடக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அந்த வரிசையாக வந்து அடுத்தடுத்த மாநாடு வந்து கண்டினியூவாக தொடரும். ஆனால் சம்பவம் எதுவும் நடக்காது அவங்க நினைக்கிற மாதிரி. ஏன்னா அலர்ட் ஆகிட்டாங்க எல்லாருமே. ஏன்னா ஒரு டைம் தான் வந்து அந்த மாதிரி நடக்கும், மறுபடியும் நடக்க வாய்ப்பு கிடையாது. எல்லா பக்கமும் ஆளை வச்சு உஷாராக பார்த்துட்டு தான் இருக்காங்க நம்ம தளபதி.